கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அது எப்படி வீட்டில் இருக்கிற கலசம் காணாமல் போகும், கலசத்தை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க ஹஸ்பண்டு வந்துட்டு ஷாக்காக, ஏன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு கலசத்தை திருடுற அளவுக்கு யாருக்கு தைரியம் கிடையாது அப்படின்னு சொல்ல, அதானக்கா நம்ம வீட்டுக்குள்ளே யார் வர முடியும், அப்போது வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் தானே எடுத்திருக்கணும், அது யார் தெரியுமா, இதோ நின்றுட்டு இருக்கானே இந்த டிரைவர், இவன் தான்க்கா கலசத்தை எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அப்படியே டக்குன்னு முறைச்சிட்டே வந்துட்டு கார்த்தியை பார்க்குறாங்க. என்ன டிரைவர், என் தங்கச்சி சொல்கிறது உண்மைதானா, சந்திரா சொன்ன மாதிரி நீ தான் அதை எடுத்து ஒளிச்சு வச்சியா அப்படின்னு கேட்க, மேடம் நான் எதுக்கு தேவையில்லாமல் அதை எடுத்து ஒளிச்சு வைக்கணும், நான் அந்த திக்கம் கூட வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. அக்கா இவன் பொய் சொல்கிறான், இவன் தான் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, மேடம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னை உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு, அதுக்காக என் மேலே எல்லா பழியும் வந்துட்டு போட ட்ரை பண்ணாதீங்க, நான் ஏங்க இப்படிலாம் பண்ணணும், அப்படி பார்த்தா இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிறதுல நானும் ஒருத்தன் தான், நான் வந்துட்டு இதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா, ஆதாரம் இருந்தால் பேசுங்க அப்படின்னது. ஆதாரம் தானே ஏக்கா, நான் இவனை பற்றி சொன்னப்பெல்லாம் நீ நம்பவே இல்லைல, இவன் மோசமான ஆள், சும்மா உங்ககிட்ட நடித்து உன்னை ஏமாற்றி இந்த வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு வேற ஒருத்தருக்கு விசுவாசமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க்கா, இவன் யார் தெரியுமா, அந்த சிவனாண்டியோட கையாலே இவன் தான்க்கா நம்மக்கிட்ட சம்பளத்தை வாங்கிட்டு விசுவாசத்தை அங்கே காமிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் சாமுண்டி சரி ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சந்திரா சொல்கிற அப்படின்னு கேட்கா, ஆமாம் இந்த வீடியோவை பாரு, அப்புறம் என்ன உனக்கே எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கார்த்தியும் சிவனாண்டி பேசுனாங்களே, அந்த வீடியோவை சந்திரா எடுத்து வச்சிருப்பாங்களா அதை வந்துட்டு காட்டுறாங்க. அதை பார்த்ததும் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ஷாக் ஆயிடுறாங்க. குடுங்க சித்தி குடுங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுங்களும் வாங்கி பார்க்குறாங்க. அம்மா ஃபஸ்ட்டே வந்துட்டு சித்தி எத்தனையோ இந்த டிரைவரை பற்றி சொன்னாங்க, நீங்கள் தான்மா ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்போம் அது இதுன்னு விட்டுட்டீங்க, இப்போ கன்ஃபார்மே ஆயிடுச்சு, இவ தான் எடுத்து எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கான், ஒழுங்கா கலசம் எங்கே இருக்குது சொல்லிடு அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த பக்கம் சாமுண்டி சரி அந்த வீடியோ பார்க்குறாங்க. என்ன டிரைவர் இந்த வீடியோவுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு கேட்க, மேடம் இதெல்லாம் உண்மைதான், நான் அவனை பார்த்துட்டு பேசுனது உண்மைதான், ஆனால் அவங்ககிட்ட நான் எதுவுமே வந்துட்டு உறவாடியெல்லாம் பேச போல, இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன்னு சொல்லிட்டு அவன் சவால் விட்டான், அதுக்கு தான் நான் பதில் கொடுக்க போனேன், மற்றபடி அவனுக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது, இந்த வீடியோவில் இருக்கிறது உண்மை, ஆனால் நாங்கள் வேறு எதுவுமே வந்துட்டு பர்சனலாக பேசிக்கல அப்படின்னு சொல்ல, வந்துட்டுக்கா ஏக்கா இவன் இப்படி தாக்கா நடிப்பான், அவனை பேச்செல்லாம் நம்பாத, இவன் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கெட்டதாக தான் நடக்கு, இவனை வீட்டை விட்டு துரத்து அப்படின்னு எத்தனையோ தடவை நான் சொல்லிட்டேன், ஆனால் நீ தான் கேட்காம இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுட்டேன் இந்த பிரச்சனையை. பாத்தியா இந்த கலசம் மட்டும் இப்போ நம்ம கிடைக்கலன்னு வச்சுக்கோ, ஊர்க்காரங்க முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டு போயிடுவோம்க்கா, இப்போ என்ன பண்ண போற சொல்லு, இவனை அப்படியே விட போறியா அப்படின்னு கேட்க, இங்கிட்ட வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, அம்மா கண்டிப்பாக டிரைவர் இதை பண்ணியிருக்க மாட்டாருமா, அவர் சொல்கிறதாம்மா உண்மையாக இருக்கும், இந்த வீடியோ வந்துட்டு உண்மையாக இருக்கலாம், ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குமா அப்படின்னு சொல்ல, அடுத்த சீனில் கார்த்தியும் ரேவதியும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த குடும்பத்தோட மான மரியாதையை காப்பாற்றுறது உன்னோட கையில் தான் இருக்குது, நீ மனசு வச்சா தான் அந்த கலசத்தை கண்டுபிடிக்க முடியும், உன்னால தான் திருப்பி அதை என் வீட்டுக்கு கொண்டு வந்து என் அம்மாவோட மான மரியாதையை காப்பாற்ற முடியும் நான் நம்புகிறேன், நீ இதை பண்ணியிருக்க மாட்ட, அது கண்டிப்பாக எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, நான் சரின்னு சொல்லிட்டு கார்த்தி பூஜை ரூமுக்கு போகிறாங்க. பின்னாடியே வந்துட்டு ரேவதியும் போகிறாங்க.
இங்கே தான் வந்துட்டு அவன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிஸ் பண்ணியிருப்பான் திருநவன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. அந்த கலசத்தை எடுத்து போகும்போது அது மேலே உள்ள அந்த குங்குமம் அந்த இதெல்லாம் வந்துட்டு விழுந்து கிடக்கும், பூவை லைட் லைட்டாக. அதை வந்துட்டு கார்த்தி பார்க்குறாங்க. எடுத்துகிட்டு போகும்போது அந்த கலசத்துலேருந்து இதெல்லாம் விழுந்திருக்கவா, இதை ஃபாலோ பண்ணிட்டு போனால் நமக்கு ஏதாவது ஒரு அறிகுறி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு அதை அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. பார்த்தா அந்த கலசத்தை வெளியில் தூக்கி கொடுத்துருப்பாங்களா பின் கேட்டு வெளியே, அந்த இது தெரியுது. இதோடு முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்ல, அப்போது நம்ம வீட்டில் இருந்து தான் யாரோ இதை பண்ணியிருக்காங்க, கலசத்தை எடுத்து பின்னாடி வழி யாரையோ நிப்பாட்டி அவங்கக்கிட்ட கொடுத்து விட்டுருக்காங்க, பழியை தூக்கி என் மேலே போட்டிருக்காங்க, இது கண்டிப்பாக அந்த சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும். அவன் என்னை பேச வர வர சொல்லும் போதே நினச்சேன் கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு பிளான் இருக்குன்னு, ஏதோ ஒன்று பண்ணி தான் இந்த கலசத்தை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ரேவதி அதுக்கடுத்து என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்புறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. எப்படியோ வந்துட்டு கார்த்தி கலசத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பட் சந்திரா மாட்டுவாங்களா இல்லையான்னு தான் வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு டவுட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?